சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மணிவண்ணன் ரகுராம் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஏதோ தெரியாதனமா அந்த கதிர்வேல் பண்ணிட்டான், அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியும் சேர்த்து வாழ வச்சு தானே ஆகணுங்கிறாங்க. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, பிடிக்காத ஒருத்த கூட எப்படி வாழ்றதுன்னு கேக்குறாங்க சீனு. ஆமா, நீங்க எடுத்த முடிவு தான் சரி, தனாவுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க சீனு. இதை கேட்டுதான் அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சீனு என்ன பேசிட்டு இருக்க, டைவர்ஸ் வாங்குறது அவ்வளவு ஈஸியா போச்சான்னு கேக்குறாங்க மாயா.
நீ
முதல்ல பேசாத, உன்னால தானே தனா வாழ்க்கை கெட்டதுங்கிறாங்க சீனு. சரியா சொன்ன, தனாவுக்கும் கதிருக்கும் டைவர்ஸ் பண்ணணும், அடுத்தது உனக்கும் மாயாவுக்கும் டைவர்ஸ் பண்ணணுங்கிறாங்க பத்மா. ஏய் வாய மூடு, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, ஓங்கி அரைஞ்சுன்னு வச்சுக்கோ.
கோ
என்ன எல்லாரும் பிரிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறியா, இதுக்கு மேல ஏதாவது பேசிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு மணிவண்ணன் பத்மாவை மிரட்டுறாங்க.
மச்சா
இவ சொல்றது எல்லாம் நீங்க கேட்காதீங்க, தெளிவா முடிவெடுங்கன்னு சொல்றாங்க மணிவண்ணன். அடுத்தவங்க வாழ்க்கையில முடிவெடுக்கிற உரிமை எனக்கு கிடையாது, ஆனா என்னோட வாழ்க்கையில முடிவெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு.
என் பொண்ணு
என் பொண்ணு கதிரை வேண்டான்னு சொல்லி டைவர்ஸ் பண்றேன்னு முடிவு பண்ணிட்டா, அதுக்கப்புறமா டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறது தானே முறை. என் பொண்ணே முடிவு சொன்னதுக்கு அப்புறமா நான் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலான்னு இருக்கேங்கிறாங்க ரகுராம்.
அண்ணே
அவசரப்படாதீங்கிறாங்க. கொலகாரம் கூட என் பிள்ளைய வாழ சொல்றியான்னு கேட்கறாங்க. அண்ணா அதான் கேஸ் நடந்துட்டு இருக்குதுல்ல, அதுக்குள்ள ஏன் அவசரப்படணும்னு கேட்கறாங்க சிவராமன்.
என்
பொண்ணுக்கும் எனக்கு துரோகம் பண்ணணும்னா அவனுக்கு சப்போர்ட் பண்றியாங்கிறாங்க.
அவன்
ஒரு கொலகாரன் இந்த வீட்டுக்கு மருமகனாவோ மாப்பிள்ளையாவோ இருக்கா, அவனுக்கு தகுதி இல்லை, அவனை யாரும் இந்த வீட்டுக்குள்ள உபசரிக்கவே மாட்டாங்க. ஆனா நீ அவனை கூட்டிட்டு வந்து உபசரம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல, அதுக்கு தான் இன்னையோட ஒரு முடிவு தெரிய போகுதுங்கிறாங்க.
ராம்
பெரியப்பா கதிர் மேல எந்த தப்பும் இல்லை, தயவு செய்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்கன்னு மாயா கெஞ்சுறாங்க. நீ சொன்னபடி சட்டப்படிதான் எல்லாம் நடக்குது, இதுக்கு மேல நீ யாரை கூட்டிட்டு வந்து தடுக்கிறேன்னு நானும் பாக்குறேன்னு சவால் விடுறாங்க ரகுராம். இந்த வீட்டுல என் பேச்சை யாருமே மதிக்கிறது இல்லை, இது என் பொண்ணோட வாழ்க்கை, இப்ப என் பொண்ணோட முடிவை நான் எடுத்திருக்கேன், இதுல யாரும் தடுக்க கூடாது, இதுல யாரும் தலையிடக்கூடாது, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க ரகுராம்.
எங்க
தனாவோட அம்மாங்க நானு, நான் முடிவெடுக்கலாமல்ல, நான் பேசலாமல்லன்னு கேக்குறாங்க ஜானகி. நீ எடுத்த முடிவால தான் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி அந்த இடத்துல நிக்குது, நீ இப்போ வரைக்கும் எதுவும் பேசாதீங்கிறாங்க. இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியதே என் பொண்ணு தான். தனா டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட உனக்கு சம்மதம் தானேன்னு கேக்குறாங்க ரகுராம். எதுவும் பேசாம நிக்கிறாங்க தனா. அப்பா நீங்க முடிவெடுத்து என்ன சொன்னாலும் எனக்கு சம்மதம் தானே தனா சொல்லிடுறாங்க. ஜானகி அவங்களுக்கு வரைக்கும் பறந்து பாக்குறாங்க. தனா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்த, கதிர் மேல என்ன தப்பு கண்டுபிடிச்ச, ஏன்டி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு ஜானகி பார்வையாலையும் பேச்சாலையும் கேக்குறாங்க. அதையும் தாண்டி ரகுராம் சொன்னபடி செய்யறாங்க தனா.
வக்கீல்
சார் அந்த பத்திரத்தை கொடுங்க, தனா கையெழுத்து போடுவாங்கிறாங்க. வக்கீலும் பத்திரத்தை கொடுக்குறாங்க. தனா எதை பத்தியும் யோசிக்காத, நீ கையெழுத்து போடு, தினம் தினம் உன் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு நானும் வருத்தப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்க சீனு.
தனா
தனா கையெழுத்து போட்டதும் இந்தாங்க கதிரவனையும் பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லுங்கன்னு சொல்றாங்க வக்கீலு. சிவா வளர்த்த பாவத்துக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான், இது வரைக்கும் நான் அவன்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை, இந்த பத்திரத்துல அவனை கையெழுத்து போட்டு கொடுத்து என் பொண்ணுக்கு விடுதலை கொடுக்க சொல்லுங்கிறாங்க ரகுராம்.
இவனை
மாமா எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது நீங்களும் அத்தையும் தான், நீங்களும் அத்தையும் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது, நீங்க சொன்னதை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு கதிரவனும் போய் கையெழுத்து போடுறாங்க. சார் ரெண்டு பேருமே கையெழுத்து போட்டாங்க, இதை நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கோர்ட்ல நான் சப்மிட் பண்ணிடுறேன், நீங்க எல்லாரும் வந்து அவங்க கூட வாழ சம்மதம் இல்லைன்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்கன்னா பிரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு போறாங்க வக்கீல். இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்ச லிங்கம் ஓடி வந்ததும் புவனேஸ்வரிட்டையும் பரமேஸ்வரிட்டையும் எங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா, வக்கீலை கூட்டிக்கிட்டு போய் தனாவையும் கதிர்கிட்டையும் கையெழுத்து வாங்கி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோர்ட்ல வச்சு பிரிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. நீங்க போட்ட போட்டுல ரகுராம் எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு பாருங்கிறாங்க லிங்கம்.
ரகுராம்
அப்படின்னா கதிரும் தனாவும் பிரிய போறாங்களா? ரெண்டு பேருமே சம்மதிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்களான்னு புவனேஸ்வரியும் பரமேசும் ஆசையோட கேக்குறாங்க. ஆடா ஆமாங்க, ரகுராம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போடாம இருப்பாங்களா? நாளைக்கு காலையில ரெண்டு பேர்த்தையும் கோர்ட்டுக்கு வக்கீல் வர சொல்லிட்டு போயிட்டாராம். கோர்ட்லயே ரெண்டு பேரும் பிரியிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா நாளையில இருந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்கன்னு சந்தோஷத்துல இருக்காங்க லிங்கம். அடடா, கோயில வச்சு பிரிக்க நினைச்சதை இப்ப கோர்ட்ல வச்சு பிரிய போறாங்க. ம், ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். சரி, இந்த விஷயத்த நம்ம கார்த்திகிட்ட உடனே சொல்லி ஆகணும். லிங்கம், நீங்க போற வாக்குல அப்படியே கார்த்திகிட்ட சொல்லிட்டு போயிருங்கிறாங்க. ஆமாமா, என்ன நீங்க போஸ்ட்மேனே ஆக்கிடுங்க, நான் போற வாக்குலையும் வார வாக்குலையும் தகவல் கொடுத்துட்டே இருக்கேன்ட்டு போறாங்க லிங்கம். லிங்கம், தனாவை பார்க்க போறேன்னா அவன் எங்கேயாவது கிளம்பிட்டு போறான், யார் கண்ணிலையாவது அவன் பற்ற போறான், அதையும் எச்சரிக்கை சொல்லி வைங்கிறாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேடம்ட்டு போறாங்க லிங்கம். எப்படியோ இது நாள் வரைக்கும் நம்ம நினைச்சது இன்னைக்கு தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க புவனேஸ்வரியும் பரமேசும் பேசிக்கிறாங்க. அதோட விடக்கூடாது, இந்த தனா வச்சே அந்த ரகுராமையும் ஜானகியும் தினம் தினம் அழுக வைக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்து கண்ணிலும் கண்ணீர் வரதை நான் பார்க்கணும். ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்க, ஆனா அவங்க ரெண்டு பேருமே நிரந்தரமா பிரியணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. ஜானகி தனாவை வந்து பார்த்து ஏன் தனா இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு கேக்குறாங்க. என்னமா செய்யறது, இதனாலதான் அப்பாவுக்கு சந்தோஷம்னு சொல்றாங்க. அவங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்காக நான் கையெழுத்து போட்டு தானே ஆகணுங்கிறாங்க தனா. ஆனா நீ சந்தோஷமா இல்லையேங்கிறாங்க ஜானகி. என்னோட சந்தோஷத்தை விட எங்க அப்பா சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
தனம்
இதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தா நிச்சயமா உங்க அப்பா கேட்டிருப்பாருங்கிறாங்க ஜானகி. அப்பா இந்த வீட்டுல அவரோட பேச்சை யாருமே கேட்கறது இல்லைன்னு சங்கடத்துல எல்லாம் இருக்காரு.
அப்பா
அப்பா கையெழுத்து போட சொல்லி நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தா அப்பா மனசு உடஞ்சிருமேமா, அதுக்காக உன்னோட வாழ்க்கையை அழிச்சுக்குவியான்னு கேக்குறாங்க ஜானகி. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டுமா. மாயா கதிரை வந்து பார்த்து ஏன்டா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, ஏன்டா தனாவை வேண்டான்னு கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு கேக்குறாங்க மாயா. என்ன செய்யறது, தனாவே கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நான் போடாம என்ன செய்யறதுங்கிறாங்க. டேய், அது அவங்க அப்பா சொன்னதுக்காக அவ போட்டாங்கிறாங்க. ஆமா, அவ விருப்பப்படி நான் போட்டு கொடுத்துட்டேங்கிறாங்க கதிர். அவகிட்ட ஏற்கனவே நான் வாக்கு கொடுத்துட்டேன், உன்னை விட்டு கூடிய சீக்கிரம் பிரிஞ்சிடுறேன்னு சொன்னேன், அதுதான் இப்ப நடக்குது, அதனாலதான் நானும் கையெழுத்து போட்டு பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க கதிர். ஏண்டா எதுக்காக கோயில்ல நாங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சோம்? இல்ல மாயா, தனா மனசுல நான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஏன் வற்புறுத்தணுங்கிறாங்க கதிர். ஏதோ ஒரு இடத்துல காப்பாத்தணுங்கிறதுக்காக அவ என்ன புருஷனா ஏத்துக்குவான்னு நான் எப்படி நம்புறதுங்கிறாங்க கதிர். ஏ கதிர், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, காட்டிக்கிட்டு இருந்து தனாவை காப்பாத்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் அவகிட்டயே கேட்டேன், எனக்காக எவ்வளவோ அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கான், அப்படி இருக்கிறவனை பிடிக்காம எப்படி போகும்னு அவன் என்கிட்டயே சொல்லியிருக்காங்கிறாங்க.
காட் மாயா
பிடிச்சிருக்குங்கிறது வேற, காதல் வேற. அவளுக்கு என் மேல காதல் கிடையாது, ஏதோ அந்த கதிர் வேணா பிடிச்சிருக்கலாம்.
தான்
தனாவுக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லை, அதனாலதான் மாமா கேட்டதும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அவ லைஃப்ல இருந்து நானும் விலகி போறதுதான் சரி. ஏய் கோவப்படாத, தனா உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு பெரியப்பாவோட சம்மதம் தேவைன்னு நினைக்கிறேன்.
நீ
கொஞ்சம் பொறுமையா இரு, பெரியப்பா மனசை கூடிய சீக்கிரம் மாத்திரலாங்கிறாங்க.
அப்
அப்படின்னா தனாவோட அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொன்னா தான் அவர் மனசு மாறும். உண்மையை சொல்ல என்னால முடியாது. ஏன்னு கேட்டா அவர் என்னைய வளர்த்தி ஆளாக்கி என்னை இந்த அளவுக்கு படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது மாமாவும் அத்தையும் தான்.
அப்
அவங்களுக்காக தனாவோட வாழ்க்கையை காப்பாத்துனது என்னோட கடமை. ஆனா இப்போ அவ வாழ்க்கையில இருந்து என்னை விட்டு விலகி போன்னு சொல்றாங்க. அவங்க கேட்டுக்கிட்டபடி நான் கையெழுத்து போட்டு கொடுத்ததுதான் சரிங்கிறாங்க கதிர். தனா அப்பா அப்பான்னு ஏன் அப்பாவோட வாழ்க்கையை பத்தி அப்பாவை பத்தியே நினைச்சிட்டு இருக்க? அப்பாவும் நானும் வாழ்ந்து முடிச்சிட்டோம், இனிமே தான் நீ வாழ ஆரம்பிக்க போற. இங்க பாரு, இந்த வாழ்க்கை இனிமேலும் மறுபடியும் இதே மாதிரி கிடைக்காது தனம், தயவு செய்து கதிர் கூட வாழ்ந்துடு அப்படின்னு சொல்றாங்க ஜானகி.
அம்மா
இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, எனக்கு எங்க அப்பா தான் முக்கியம்னு சொல்லிடுறாங்க தனா. கதிரவனும் மாயா கிட்ட சொல்லிடுறாங்க, நாங்க ரெண்டு பேரும் பிரியறதான் விதினா அது யாராலும் மாத்த முடியாது, நானும் தனாவும் பிரியறதே எனக்கு சம்மதம்னு சொல்லிடுறாங்க கதிர். வீட்டுல நடக்கிறதெல்லாம் நினைச்சு கவலையா உட்காந்துருக்காங்க ஜானகி. மாயா வந்து பெரியம்மா கிட்ட கேக்குறாங்க, தனா என்ன சொன்னாங்கிறாங்க. நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் வீணா போயிடும் போல இருக்கு, நான் சொல்றதையெல்லாம் அவ எதுவுமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறா, அப்பாவுக்காக கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், அப்பாவுக்காக நான் பிரியறேன்னு முடிவோடு இருக்கா. கதிரும் பெரியப்பாவுக்காக தான் பிரியறதா சொல்றா. ஆனா ரெண்டு பேர்த்தோட மனசுலயும் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படி பார்த்தாலும் பிரியக்கூடாது, ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது சேர்த்து வச்சாகணும் அப்படிங்கிறாங்க மாயா.
பெரியம்மா
நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல கடவுள் நல்லவங்களை சோதிப்பாங்க ஆனா கைவிட மாட்டாருன்னு, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கடவுள் நிச்சயமா சேர்த்து வைப்பாங்க, கவலைப்படாதீங்க பெரியமாங்கிறாங்க மாயா.
நீங்க அடுத்த
நாள் மாயா கதிரா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீ ஏன் பெரியப்பா கிட்டையும் பெரியம்மா கிட்டையும் அப்படி சொல்லிட்டு இருக்க, கதிர் உன் மனசுல தனா இருக்கல்ல, அப்ப நீ உண்மையை சொல்ல வேண்டியதான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல பெரியப்பா என்ன ஆசைப்பட்டாங்களோ அதன்படியே நான் தனாவை விட்டு பிரியறதா இருக்கேன், ஆனா தனா மனசுல நான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க கதிர். ஐயோ நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட கதிர், தனா மனசுல நீ இருக்க இதையே நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கிறாங்க, எனக்கு புரியாமையே இருந்துட்டு போகட்டும், தயவு செய்து இந்த பேச்சை இதோட விடுங்கிறாங்க கதிர். ஹாஸ்பிட்டல்ல ஒரு அம்மா அவங்க பையன் இறந்துட்டான்னு சொல்லி அழ அழன்னு அழுதுட்டு இருக்காங்க. இது உடனே மாயா ஒடியாந்து எட்டி பார்த்துட்டு உடனே தனாவுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே தனா ஃபோன் அட்டன் பண்ணதும் என்ன மாயா என்ன விஷயம்னு கேட்குறாங்க.
தனாங்க
நானும் கதிரும் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்போ கதிர் ரொம்ப சீரியஸாக இருக்கான், சீக்கிரம் வாங்குறாங்க. அப்படியா என்னக்கா சொல்ற மாயக்கா அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு தனா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடோடி வராங்க. தனா ஆட்டோவில் வரும்போது பழசையெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. கதிர் தாலியை கட்டினதோ, அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தது, கோயில் அடிப்பிரதட்சணை பண்ணது, அப்புறம் தனாவுக்காக அந்த ரவுடி கிட்ட அடி வாங்கினது, இதையெல்லாம் நினைச்சு பார்த்தா தனா ஐயோ இவ்வளவு தூரம் நமக்காக செஞ்சவனுக்கு நம்ம எந்த ஒரு நன்றி கடனும் காட்டலையே, இன்னைக்கு திடீர்னு இப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்ததும் ஒப்பாரி வச்சு அழலன்னு அழுகுறாங்க தனா. கதிர் கட்டு அவுத்துட்டு அப்பதான் ரூம்ல இருந்து வெளியில வராங்க. இந்த பக்கமா அழுகிற சத்தத்தை திரும்பி பாக்குறாங்க. அங்க தனா தான் அழுதுகிட்டு இருக்காங்க.
அந்த
டெட் பாடியை பார்த்து அழுதுட்டு இருக்கிற தனா சொல்றாங்க, என் மனசு பூரா நீ தான் இருக்க கதிர், நான் உன்னை லவ் பண்றேன், மனசுல உள்ளது எல்லாம் கொட்டி தீக்குறாங்க தனா. அதுக்கப்புறம் தான் கதிருக்கு புரியுது தனாவுக்கு என் மேல இவ்வளவு லவ் இருக்கான்னு கதிர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் வேற வழியே இல்லாம ரகுராமுக்காக ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போக தயாராயிட்டாங்க. அடுத்த நாள் கோர்ட்ல நிற்கும் போது ஜட்ஜு கேக்குறாங்க, உன் பேரு தனலட்சுமியாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. கதிரவன் உன்னோட கணவனான்னு கேட்கும்போது ஆமாங்கிறாங்க தனா. அவரை விட்டு பிரியருக்கு மனப்பூர்வமா சம்மதிக்கிறியான்னு கேக்குறாங்க ஜட்ஜு. அதுக்கும் ஆமாங்கிறாங்க தனா. சொந்த முடிவா இல்ல உன்னை யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா இல்ல உன் வீட்டுல எடுத்த முடிவான்னு கேக்குறாங்க ஜட்ஜு. இங்க பாருமா தனா, உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதனால நீங்க கொஞ்ச நாள்ல புரிஞ்சுக்க முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கலாம், வேணா உங்களுக்கு நான் டைம் கொடுக்குறேங்கிறாங்க ஜட்ஜு. மேடம் அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ற முடிவோட தான் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க வக்கீல். ஆமா அதை நீங்க தான் சொல்றீங்க, ஆனா அந்த பொண்ணோ இல்ல அந்த பையனோ சொல்லலையே.
அந்த
பையனை இந்த பொண்ணு விவாகரத்து பண்ண சம்மதம் இல்ல போல இருக்கு. ஏமா அந்த பையனை விவாகரத்து பண்றதுக்கு உனக்கு முழு சம்மதமா? எல்லாரும் முன்னாடியும் தெளிவா சொல்லுமா.
மேடம்
எனக்கு இந்த விவாகரத்துல எனக்கு மனப்பூர்வமான சம்மதம்னு சொல்லிடுறாங்க தனா. திரும்பவும் கதிர்வேலன்ட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த விவாகரத்துல சம்மதம் தானா, தனாவை நீங்க டைவர்ஸ் பண்றீங்களான்னு கேட்குறாங்க ஜட்ஜு.
இல்ல
மேடம் தனாவை பிரியறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க கதிர். கதிர் சொன்னதை கேட்டதும் ரகுராம் உச்ச கோபத்துல இருக்காங்க. இந்த பக்கமா ஜானகி மாயா எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. தான் மேல இவ்வளவு காதல் வச்சிருக்கிற இவ்வளவு ஒரு நல்லவனை நான் இழக்க விரும்பல அப்படின்னு தனா ஓடி வந்ததும் கதிர்வேலனை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறமும் மறுபடியும் தான் பேச்சை யாருமே கேட்கலையேன்னு மனசுடைஞ்சு நிற்கிறாங்க ரகுராம். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.